ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு கேசரி அல்வா வந்து எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஜூஸியாக சூப்பரான ஒரு கேசரி அல்வா வந்து நான் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து வேறு எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேனே தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சை வந்து வறுக்க போகிறோம். நெய் வந்து நல்லா உருகிரட்டுங்க. உருகினதுக்கப்புறம் முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுபடலாம், வறுத்து எடுக்கலாம். பாருங்க, நெய் வந்து உருகிருச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை வந்து போட போகிறேன். நல்லா பேனில் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்காம நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். ஏன்னா அப்படியே விட்டால் தீஞ்சிருங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி முந்திரி திராட்சை வறுக்கிறப்ப சிம்மில் வச்சுருங்க. பாருங்க எப்படி எடுக்கிறதுன்னு நான் பதம் சொல்கிறேன். திராட்சை வந்து நல்லா உப்பி வந்துடும், முந்திரியும் லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்துருங்க. அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே பேனில் பேன்லாம் கழுவணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. முக்கால் லிட்ரு வந்து தண்ணி விட்டுக்கிறோங்க. நான் வந்து அளவு வந்து சொல்கிறேன். அப்புறம் ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரையும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. நான் ரொம்ப ஈஸி ஸ்டெப்பில் சொல்கிறேன். நாலு ஏலக்காய் எடுத்திருக்கோம். நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கோம். இந்த கப் இந்த கப்லேயே தான் ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். பாருங்க, ரவை வந்து டோ ரோஸ்ட் பண்ண ரவை தான். பாருங்க, சர்க்கரை வந்து கரைஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கலக்கி விடலாம். இல்லைன்னா சர்க்கரை வந்து அடியில் பிடிச்சிரும். அதனால கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஏலக்காய் பொடி வந்து வச்சிருந்தோம் இல்லையா, ஏலக்காய் வந்து மிக்சியில் போட்டால் அரைக்க வேணாங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். கல் வச்சு தட்டிக்கலாம், அது போட்டுக்கலாம். அடுத்தது வந்து கேசரி பவுடர். நான் எல்லோ ஆரஞ்சு க்ரீனுன்னு சொல்லி கலர் டிஃப்ரென்ஸில் இருக்கும். அந்த பொடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்குலாம் தேவையில்லைங்க. ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டால் போதுங்க. போட்டுட்டு அந்த தண்ணி கொதி கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணிலேயே வந்து ரவையை ஒரு கையில் கொட்டிட்டு இன்னொரு கையில் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா விட்டுட்டா ரவை வந்து கெட்டி கெட்டிடும். அதனால வந்து நான் போடுறது வந்து காமிக்க முடியல. பாருங்க, நல்லா போட்டாச்சு. நல்லா கொதி வருது. நல்லாவே தண்ணி மாதிரி தான் இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் அந்த ரவை வந்து நல்லா வேகும். ஏன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து ரொம்ப அவசியங்க. பாருங்க, நல்லா வந்து ஒரு சாஃப்டாக நல்லா வந்து கொதி வந்துட்டுருக்கு.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விடல எண்ணெய் தான் இருக்குனாலும் எண்ணெயும் விட்டுக்கலாங்க, நெய்யே அவசியம் இல்லை. ஏன்னா நெய் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது, நிறைய பேர்த்துக்கு பிடிக்காதுங்க. அதனால நெய் இல்லைனாலும் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து முந்திரி திராட்சை வறுத்து வச்சிருக்கிறது எடுத்து இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நல்ல ஒரு சாஃப்டான கேசரி வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம கேசரியா சுட சுட சாப்பிட்றதா இருந்தா இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து பால் ஊற்றி கிளற போகிறோங்க. பால் வேண்டாம் நெய் வேண்டாம்னு சொல்ல சொன்னால் அது வந்து ஆப்ஷனல் தான், அது வந்து விட்டுறலாங்க. இல்லை கேசரியும் வந்து பால் ஊற்றி நம்ம கிண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னா இதுக்கு மேலே பால் ஊற்றுறேங்க. பால் ஊற்றி ஒரு ஸ்டேஜில் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கிண்டணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. ரொம்ப உதிரி உதிரியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கிளறதுனால தாங்க கிடைக்கும். அப்படியே வேகட்டும் அப்படின்னு சொல்லி விட வேண்டாங்க, நல்லா கிளறிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரவை சாஃப்டாக வெந்து இருக்கிறதுக்கு கிளற கிளற ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, பால் ஊற்றி கிண்டியாச்சு. பால் ஊற்றி கேசரி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வந்து பரிமாறலாம். நான் வந்து அல்வா மாதிரி கிண்டுறதுனால இன்னுமே வந்து நிறைய நெய் விட்டு இன்னும் நிறைய பால் விட்டு நான் இன்னும் கிண்டுவேங்க. பாருங்க, நெய் விட்டாச்சு. நல்லா நெய் உருகி நல்லா மிக்ஸ் ஆக போய் பாருங்க கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, பேனில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இதை வந்து நம்ம இப்போ ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கலாங்க. அந்த தட்டில் வந்து ஒரு கொஞ்சமாக நெய் விட்டு அந்த தட்டு ஃபுல்லாக தடவி விட்டுக்கலாம். கை வச்சு சுற்றியும் சைடில் எல்லாமே தடவி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த ரவை வந்து கேசரி வந்து தட்டில் ஒட்டாமல் இருக்கும். இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டிக்குங்க. ஒட்டி ஒரு டென் மினிட்ஸ் ஆற விடலாங்க. இந்த மாதிரி ஈக்குவல் பண்ணிக்கணும். மேலே வந்து சின்ன சின்னதாக முந்திரி திராட்சை வந்து கட் பண்ணி போட்டு அழுத்தி விட்டுக்கலாம். இல்லை முந்திரி திராட்சை இல்லை அப்படின்னாலும் வேண்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி முன் அது வந்து போட்டிருக்கோம். முந்திரி திராட்சை வந்து முன்னாடியே வந்து நெய்யில் வறுத்து போட்டிருக்கேன். அதனால் பிரச்சனை இல்லை. இது வந்து ஆப்ஷனல் தான், இது வேண்டாம்னாலும் விட்டுறலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் ஆற விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், தொட்டாவே கையில் வந்து ஒட்டலை. ஏன்னா அந்த ஜூஸி அந்த நெய்யோட ஃப்ளேவர் தான் கையில் ஒட்டுது. இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு ஃப்ரீசரில் வச்சு நான் எடுத்திருக்கேன். அப்போ தான் ஒரு லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட்னஸ் வந்து கிடைக்கும். லைட்டாக அந்த மாதிரி கெட்டி ஆயிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா பால்கோவா மாதிரி நல்லா இருக்குங்க அல்வா. நம்மளோட கேசரி அல்வா இந்த ஃப்ரீசரில் வச்சு ஒரு லைட்டான ஒரு பதத்தில் வைக்கலாம். Okay friends, thank you.